இரண்டாயிரத்திற்கு தான் அவருடைய புத்தகங்களை வாசிக்கின்ற வழக்கம் சொன்னா எப்படின்னா அவர் ஏதாவது ஒரு புத்தகம் வெளியீட்டு விழாவில் கண்டிப்பா என்னை கூப்பிட்டுருவார் அதுக்கு ஒரே காரணம் தான் அதையும் சொல்லிடுறவா மனுஷபுத்திர ஏமா நீ பேசுறது முக்கியம் இல்லம்மா நீ பேசனா அந்த புக்கை வாங்கிட்டு போறாமா அப்படின்ட்டுவார் அந்த மாதிரி தான் ஒரு புத்தகத்தை நான் இப்படி பேசினேன்னா கோயம்புத்தூர்ல சேரன் ரயில்வே ஸ்டேஷன் ரயிலில் ஏறி உக்காந்துருக்கேன் பீக் ஒன் கோச் ஒருத்தர் வந்து நின்றுட்டு பர்வீன் சுல்தானா அப்படின்னார் ஆமாங்க எழுபது ரூபா கொடுங்க அப்படின்னார் ஏன் அப்படின்னு நீங்கள் அந்த புத்தக விழாவில் பேசுனதை நம்பி அந்த புக்கை வாங்கிட்டேன் பேச்சு தான் நல்லா இருந்துச்சு புக்கில் ஒன்றும் இல்லைன்ட்டு ஆனால் அந்த ஆபத்து எனக்கு மனுஷ புத்திரங்களின் புத்தகங்களை பேசுகின்ற பொழுது வருவதே இல்லை ஆழமாக நாம் இருந்து உள்வாங்கி யார் இந்த மனுஷன் அவன் கவிதைகளை எப்படி எழுதி கொண்டிருக்கிறான் சக காலத்தில் எழுதுகின்ற தீவிர கவிதைகளை எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் அவன் கவிதைகளை எப்படி மதிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு திறனாய்வை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த இரண்டு பேருடைய பேச்சை நாம் திரும்ப கேட்டாக்க வேண்டும் நாம் பார்க்க தவற விடுகின்ற காட்சிகளை கவிஞர்கள் கண்டுகொள்கிறார்கள் இப்போ மீன் பிடிக்கிறான் ஒருத்தன் மீன் பிடிச்சிட்டு கரைக்கு வந்து மீன் விற்கிறான் நாம மீன் வாங்கி சாப்பிடுறோம் ஆனால் ஒரு கவிஞனுடைய பார்வையில் மட்டும்தான் இந்த மீன் பிடிக்கின்ற அந்த வினாடு எப்படி சிறைபிடிக்கப்படுதுன்னு பாருங்க தூண்டில் மீன் தூண்டில் மீன் அதன் கண்களில் விடை பெற்றுக் கொண்டது நதி நீங்க தான் எழுதுனீங்களா ரெண்டாவது பரிசு கிடைச்சது உங்களுக்கு உங்க பேருப்பா அந்த கவிதை எழுதுகின்றவர் இந்த அவையில் இருக்கிறார் இந்த அவை எவ்வளவு தீவிரமான அவை பாருங்க மிக முக்கியமாக நாம் காண தவறுகின்ற ஏதோ ஒரு பக்கத்தை அந்த கவிஞருடைய கண்கள் கண்டுகொள்கின்றன என்ன வித்தை தெரியுமா அதை அவர்களுக்கு பதிவு செய்ய வருகிறது அவர்களுக்கு மொழி கை கூடுகிறது நான் இப்படி யோசிக்கிறேன் தற்போதைய தலைமுறையினுடைய மன தவிப்பை மனுஷ புத்திரன் போல் வேறு யாரும் பதிவு செய்யவில்லை என்கின்ற வாக்குமூலத்தை என்னால் தந்துவிட முடியும் ஒரு கவிதையில் அவர் எழுதுகிறார் கவிதைகளோடு நான் நெருங்கி பயணப்பட்ட தருணங்கள் மிக அவர் ஷூக்கு பாலிஷ் போட்டுட்டு இருக்கிற ஒரு சிறுவனின் தலை அசைவை பார்த்தால் என் உள்ளம் பேரன்பினால் பொங்குகிறது என்று எழுதுகிறார் இதை யாரால் உணர முடியும் ஒரு கவிஞனால் மட்டும் தானே அதை பார்க்க முடியும் அந்த ஷூ பாலிஷ் போட்டு இருக்கிற அந்த குழந்தையினுடைய தலை அந்த சிறுவனுடைய தலையை பார்த்து மனதில் பேரன்பு பெருக்கெடுக்கிறது என்று சொல்லக்கூடியவர் மனுஷபுத்திரன் மனுஷபுத்திரன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த பொறுப்பில் இருக்கிறார் நூலக ஆணைய குழுவில இந்த பொறுப்பு அதெல்லாம் இல்ல மனுஷ் மனுஷிய புத்திரனை பற்றி வரலாறு எழுதும் என்றால் அவனை ஒரு கவிஞனாக ஒரு படைப்பாளனாகத்தான் இந்த வரலாறு குறித்து கொள்ளும் ஒரு கவிதை எழுதியிருக்கார் யூத் வந்திருக்கிறீங்க கண்டிப்பா ஏத்துக்குவீங்க இந்த நகரத்தில் ஒரு நாள் செல்போன் ரீசார்ஜ் செய்ய மின்சாரம் இல்லாவிட்டால் ஒரு லட்சம் காதல்கள் சந்தேகத்திலும் பதற்றத்திலும் மூழ்கிவிடும் பயமா இருக்கு தெரியுமா ஏன் தெரியுமா அவ்வளவு உண்மை அவ்வளவு தானே அது காத்திருப்பு என்பதெல்லாம் கிடையவே கிடையாது அந்த வினாடியில போன் எடுக்கலனா இது வேற ஒரு சூழல்ல போயிட்டு இருக்கு என்று நினைக்கக்கூடிய எண்ண அலைகளில் இன்றைய தலைமுறை இருப்பதனை பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு கவிதை நான் எவ்வளவு புத்திசாலி பாருங்க ஆயிரத்தி எட்நூறு பக்கத்தை எப்படி காட்டுற பாருங்க உன்னை யாரும் அணைத்துக் கொள்ளவில்லையான சைஸ் ஒழுங்கா இருக்கணும் ஒரு கவிதையை சொல்றேன் பெண்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள் எப்பவுமே ஒரு பெண்ணால் புரிந்து கொள்ளவே முடியாத தவித்து இருக்கக்கூடிய இதுவரைக்கும் யாரும் பேச துணியாத ஒரு பேசா பொருளை போட்டிருக்கிறார் மூடிய கதவுகளை திறக்காது என்ற கவிதையில் பெண்களாக

இரண்டாம் அழைப்பில் இவ்வளவு நேரம் இருந்தது யார் என திரும்ப திரும்ப கேட்காது உனக்கு தர மறுத்த சந்திப்பை இன்னொருவருக்கு தருவது ஏன் என முறையிடாது என்று யாரும் எதையும் மறைக்கவில்லை உன் மீதான கருணையினால் தான் அது மறைக்கப்படுகிறது கோவத்துல உங்களுக்கு அப்படியே வந்து விஷம் வச்சு தோணுச்சு ஒரு கண்ணாடி கோப்பை போல சிதறாவிருக்கத்தான் அது மறைக்கப்படுகிறது உண்மைகளுக்கு உன்னை தயார்படுத்தி கொள்ளவே அது மறுக்கப்படுகிறது இப்பதான் வருது உண்மை உடனடியாக அல்லாமல் நீ ஒரு பனிக்கட்டியை போல அவர்கள் வாழ்வில் கொஞ்சம் கொஞ்சமாக உருகி மறையட்டுமே என்பதற்காகத்தான் அது மறைக்கப்படுகிறது இந்த உறவை இன்னும் கொஞ்ச நேரம் நீட்டிக்கலாமே எனும் விருப்பத்தால் தான் அது மறைக்கப்படுகிறது நிகழ்வினால் அது மறைக்கப்படுகிறது உன்னை ஒரு ஞாபக சிற்பமாக மாற்ற அவர்களுக்கும் அவகாசம் தேவைப்படுகிறது என்பதனால் அது மறுக்கப்படுகிறது காதலர்கள் விரைந்து அழியும் உலகில் மனிதாபிமானம் எவ்வளவு விரைந்து அழிவது இல்லை என்பதனால் தான் அது மறைக்கப்படுகிறது உன் அன்புக்குரியவரின் மூடிய கைகளை பிடிவாதமாக திறக்காது மாறாக சாத்தியிருக்கும் கதவுகளை ஒரு விருந்தாளியை போல மெதுவாக தட்டு உன் மீதான காதல்களை ஏற்றுக்கொண்டது போல கருணையையும் ஏற்க பழகு இந்த கவிதை ரொம்ப நுட்பமா கேட்டாங்கன்னா நிறைய காதலர்கள் வாழ்க்கையில் கருணையுடன் இருந்து கடந்து போ என்கிறார் எனக்கு எங்க மனுஷ பிடிச்சிருக்கு தெரியுமா வெயில் சொல்லுகின்ற பொழுது காதல் பிரிவு ஏக்கம் கண்ணீர் நான் என்ன ஏன் ஏன் என்கின்ற கேள்வி நான் கேட்கிறேன் இது இல்லாம வேற ஒரு வாழ்க்கை மனிதனுக்கு அகம் சார்ந்து கிடையாது இந்த அகத்தினுடைய விசாரிப்பு தான் மனுஷ் நம்ம அகங்களை அவர் விசாரிக்கிறார் அது அவர் மேல தூக்கி போட்டுக்க வேண்டியது இல்லை இப்ப நிறைய தொழில்களை வைத்திருக்கிறார் நிறைய அவர் மீது இருக்க அந்த புத்திசாலித்தனம் அவருக்கு இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் வெயிலுக்கு ஏதோ மனக்கசப்பு நிறையவே இருக்குது இசை அதை ஆமோதிக்கிற இங்க பாருங்க நான் இதை சொல்றேன் நீங்க வீட்டுக்கு போய் இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க இன்றைக்கு குடும்ப உறவுகளில் நம்மை விட மூத்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நம்மிலிருந்து எதை எதிர்பார்க்கிறார்கள் என்று மனுஷ் சிந்திக்கிறார் வயோதிகத்தின் மிகப்பெரிய அவலம் சிறிய அன்புகள் சிறிய கருணைகளுக்கெல்லாம் மனம் கசிந்து கலங்குவதுதான் நீங்க உங்க தாத்தாவுக்கு போய் ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லுங்களேன் அவர் கண் கசியும் அவர் கண் கசியும் ஏன் தெரியுமா அது கரெக்டா கரெக்டா ரெண்டே வரியில அதுக்கு தீர்ப்பு சொல்றார் இந்த மனித மனங்களின் அவலங்களை விசாரிக்கிறது அந்த இரண்டு வரி அவ்வளவுக்கா எல்லாம் கருணையற்றி இருக்கின்றன கருணையில் இந்த உலகம் ஒரு சிறிய வார்த்தையையும் அன்பையும் கூட தருவதில்லை அதனால் ஏங்கி ஏங்கி அவர்கள் வருகின்ற பொழுது அவர்கள் கசிந்து போகின்றன என்று ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை அவர் சொல்லிக்கொண்டே கொண்டே வருகிறார் அவர்கள் கால்கள் பற்றி நிறைய குறிப்புகளை இந்த புத்தகம் தருகிறது போன புத்தகத்திற்குமான முந்தைய புத்தகத்தில் உடல் எடை குறித்து எழுதியிருந்தார் அவர் அந்த கால்களின் வலி குறித்து எழுதுகிறார் நாம எல்லாரும் சாதாரணமா தானே நினைப்போம் போலியோ கால்கள் தானே மரத்து போயிருக்கும் இல்ல அது வலிக்கும் அது ரொம்ப வலிக்கும் அந்த வலியோடு இருக்கக்கூடிய அந்த கால்களை குறித்து அதற்குள்ளாக கசிகின்ற அந்த ஈரம் குறித்து மனித நேயம் குறித்து நான் வலிகளோடு தானையா உன்னை நேசித்துக் கொண்டிருக்கிறேன் உன்னை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதுதான் மனுஷ புத்திரனுடைய கவிதைகளின் முகவரி எப்படி எழுதுறாரு பாருங்க அவரை பத்தி சொல்ற அவர்ல நிறைய பேர் நம்ம அப்படிதான் எனக்கு தெரிஞ்சு பி கேலாம் கூட அப்படிதான் அதீத சந்தோஷத்திலும் சரி அதீத துக்கத்திலும் சரி அந்த நாளில் தலையிலிருந்து எவரையும் பார்க்காமல் மணி கணக்கில் வேலை செய்து கொண்டிருப்பேன் நான் ஒரு நிமிடம் வேலையை நிறுத்தினாலும் இந்த உலகம் என்னை கண்டுபிடித்து விடும் ஒரு நிமிடம் நான் வேலையை நிறுத்தினாலும் இந்த உலகம் நான் சந்தோஷமா இருக்கிறேன் இல்லாத துக்கமா இருக்கிறேன் கண்டுபிடிச்சிடும் அழுவதற்கு நேரம் இல்லாதவர்களை எவராலும் அழ முடியாது என்று சொல்லி தன் வேலையின் தீவிரத்தன்மையை பேசுகிறார் நாம் எல்லாம் இழைப்பாருகின்ற பொழுது அந்த இழைப்பாறுதலையே தன்னுடைய பணியாக செய்யக்கூடியவராக மனுஷ புத்திரன் இருக்கிறார் என்று அவருடைய கவிதை சொல்கிறது ஆஹா இது நிறைய பார்வர்ட் மெசேஜ் அனுப்புவீங்களா ஒரு காலம் இருந்ததுங்க எல்லாரும் லவ் லெட்டர் அனுப்பி காதலியையோ காதலனையோ சந்திப்பாங்க எழுதுவாங்க அதை கொண்டு போய் காதலன் கிட்ட கொடுப்பாங்க காதலி கிட்ட கொடுப்பாங்க காதல் கவிதைகளின் ஒரே துயரம் நாம் காதல்களை இழந்த பின்னும் சிலருக்கு எழுதிய காதல் கவிதைகளை திரும்ப பெற முடியாது என்பதுதான் காதல் போயிடுச்சு காதல் கடிதம் எழுதி அந்த பொண்ணுக்கு அந்த பையனுக்கு கொடுத்தோமே அந்த கவிதை அதை திரும்ப பெற முடியாது உனக்கு எழுதியது என இன்னொருவருக்கு பெயர் மாற்றி கொடுத்தாலும் யாருக்கு எழுதப்பட்டதோ அவர்களின் உடல் வாசனையை அதிலிருந்து அழிக்கவே முடிவதில்லை சொற்கள் காயங்களாகவும் காயங்கள் தழும்புகளாகவும் ஆவது இப்படித்தான் நான் சொன்னேன்ல புத்தகத்தை படிக்கும் பொழுது நமக்கும் அந்த கவிதைகளுக்கும் நடுவிலே ஒரு உறவு ஏற்படுகிறது வாசிப்பிலும் விடுவதில்லை அவர் எழுதுகிறார் வெயில் சொன்னார் இசை அதை குறித்து எழுதியிருப்பதாக வேறு சிந்தனையில் அவர் எழுதுகிறார் இந்த கவிதை பாருங்க உங்க இருந்தா சொல்லுங்க அவர் நான் தூங்கும் போது பார்க்கிறவர்கள் சொல்கிறார்கள் தூக்கத்தில் என் தலையை நானே கோதிக்கொள்கிறேன் என்று அவ்வளவு தூரம் தனிமை தனித்து போய்விட்டேன்னா என்ன தாழ முடியவில்லை நம்ம தலையை நாமளே கோதிக்கிறது இருக்கல்ல இளம்பெடை ஒரு கவிதை எழுதியிருந்தாங்க நண்பா நான் கோபத்துல அன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரில எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து இருக்கும் காலத்துல வெளியில வீட்டை பூட்டிக்கிட்டு வெளியில கிளம்பி டூ வீலரை எடுத்துக்கிட்டு நேரம் லைஃப் ஸ்டைல் பக்கத்துல வீடு வீட்டுக்கு பக்கத்துல நேரம் அங்க போயிட்டு ரெண்டு டீ கப் வாங்கினேன் வாங்கிட்டு வந்து நேரம் வீட்டுல ரெண்டு கப்ல டீ தயாரிச்சு போட்டு ஒரு கப்ப முன்னால டைனிங் டேபிள் வச்சுட்டு ஒரு பக்கம் இந்த பக்கம் வச்சுக்கிட்டு உட்காந்து குடிச்சேன் அது என்ன கோபம்னு எனக்கு தெரியல அது நடந்தது ஒரு கவிதையால் இளம்பிறை நீ எழுத மறுக்கும் எனது அழகு என்கிற புத்தகத்தில் எழுதியிருந்தாங்க உலகத்திலேயே கொடுமையானது நமக்கு நாமே தயாரித்துக் கொள்ளும் ஒரு கோப்பை தேநீர் தான் அது ரொம்ப வலிச்சிருச்சு எனக்கு நான் போய் ரெண்டு கோப்பம் வாங்கிட்டு வந்து முன்னால் அந்த கோப்பையை பார்த்துக்கிட்டே குடிச்சிருக்கிறேன் நான் யோசித்து பார்த்தால் தனிமை ஒரு மனிதனை என்னென்னமோ செய்யும் அந்த விஷயங்களை பதிவு செய்ய தெரிந்திருக்கிறது இவருக்கு அன்பே நம்மை பிரிப்பது நம் மனங்கள் அல்ல எண்ணங்கள் அல்ல பருவங்கள் அல்ல இந்த நீண்ட சாலைகள் இந்த வளைந்த பாலங்கள் இந்த நீண்ட வெயில் இவைதான் மேலும் நம்மை சேர்க்கின்றன என்று எழுதுகிறார் காதல எதுங்க முக்கியம் மனிதர்களா காதலா இப்பொழுதெல்லாம் மனிதர்கள் தான் முக்கியமாக போயிட்டாங்க உணர்வுகள் இல்லை அந்த உணர்வுகளுடைய அந்த வெயிட்டேஜ் இருக்கு இல்லையா அதனுடைய எடை அதன் எடையை மனுஷ் எப்படி எழுதுற பாருங்க என்றாவது உனக்கு என் கூடவே இருந்து விட வேண்டும் என்று தோன்றும் அப்போது யோசிக்காமல் எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்துவிடும் நீ என்னை நோக்கி மிகவும் தாமதமாக வரும்போது நான் இல்லையே என பயப்படாத அது அப்படித்தான் நிகழும் நீ என்னிடம் வருவதுதான் முக்கியமே தவிர வரும்போது நான் இருப்பதல்ல நான் இருக்கிறது முக்கியமில்லை அதைவிட நீ வருவது இங்க நிறைய பேர் கோச்சிக்கிட்டு இருக்கிறீங்களே சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்கல்ல நண்பர்கள் கிட்ட உங்களுக்கு எல்லாமான கவிதை தான் சண்டை போட்டுக் கொண்டு எங்கேயோ உட்கார்ந்து இருக்கிறானே அறச்சுற்றத்துடன் அந்த நண்பன் அவன் சொன்னதாக மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள் ஒரு கவிதை ஒருவேளை இந்த கவிதை உங்களுடைய நண்பனை உங்களோடு போய் சேர்த்துக் கொள்ளலாம் பழைய நண்பரே யாரிடமோ என்னை பற்றி கோபித்துக் கொண்டீர்களாம் நான் உங்களை கண்டுகொள்ளவே இல்லை என நான் இறந்து விட்டது கூட தெரியாமல் என்ன பத்தி குறை சொல்லிட்டு இருக்கிற நீ என்னோட இந்த விஷயத்தில் எனக்கு வண்ணதாசனை நினைவு கூட்டுகிறது வண்ணவாசனுடைய கவிதைகள் எனக்கு நினைவுக்கு வருகிறது அதோ என் நண்பன் வருகிறான் அவன் தான் செத்து விட்டானே என்று யோசித்தேன் அப்படி யோசிக்காமல் இருந்திருந்தால் அவனே கொஞ்சம் நேரத்திற்கு வந்திருப்பான் இந்த இந்த விசாரணைகள் தான் சொற்களை படிப்பவர்கள் இங்க இருக்கிறீங்க இந்த அவையில இருக்கிறீங்க வயசு பத்தி ஏதோ பேசிட்டு மனிதர் ஒருவரை புத்தக கண்காட்சியில் சந்தித்தேன் கூண் விழாமல் கண்களை இடுக்கி பார்க்காமல் நேராக என்னை பார்த்தார் கையில் ஒரு புத்தக பையில் சுமந்து கொண்டு இன்னொரு கையில் ஒரு துண்டு சீட்டை என்னிடம் நீட்டி இந்த புத்தகம் எங்க கிடைக்கும் என்று பார்த்து சொல்லுங்கள் என்ற விடம் பேச்சு கொடுத்தேன் தம்பி புத்தகங்களும் என்னிடம் இருக்கின்றன நீ அன்பின் பெயரால் சாத்தானின் வரிகளை எழுதுகிறாய் மேலும் எனக்கு தொண்ணூற்றி ஒரு வயதாகிறது சலிப்பின்றி படிக்கிறேன் என்றார் தொண்ணூற்றி ஒரு வயதா என்னால் நம்பவே முடியவில்லை என் நண்பர்கள் நாற்பது வயதிலே உதுமை அடைந்து விட்டார்கள் அவர் சொன்னார் நீ ஒன்றை புரிந்து கொள் சொற்கள் எழுதுபவனைத்தான் சாவுக்கழைத்து செல்லும் அதை படிப்பவனை அல்ல என்று சொல்லியபடி அவர் ஒரு சிறுவனாக மாறி நடந்து செல்வதை என் கண்டேன் என்று எழுதுகிறார் நான் இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் எது தெரியுமா வாழ்க்கையில எது தெரியுமா பேச்சு எது கவிதை தெரியுமா யார் எழுத்தாளர்கள் தெரியுமா பேசிட்டு போறவங்க இல்ல பேச்சாளர்கள் பேசிட்டு போனதுக்கு அப்புறமாவும் உங்களோட பேசிக்கிட்டே இருக்கிறவங்க தான் பேச்சாளர் அவர்கள் எழுதி முடித்ததற்கு பிறகும் அவர்கள் உங்களுக்குள்ளே எழுதி கொண்டே இருக்கிறார்கள் அல்ல அவர்கள் தான் எழுத்தாளர்கள் கவிதை எழுதி முடித்ததற்கு பிறகும் அதை வாசிக்கின்றவர்களுடைய வெளியிலே கவிதை நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது இல்லையா அவன் தான் அப்படிப்பட்ட கவிதைகளை எழுதக்கூடிய ஆற்றல் மனுஷுக்கு வந்திருக்கிறது நீ அப்படி அன்றைக்கு சொன்னாயே என்று யாரிடமும் கண்ணீருடன் கேட்டுவிடாதே அந்த சொந்த சொன்ன தருணம் தான் உண்மையானது அதற்கு பிறகானது எல்லாம் நடந்து முடிந்தவை என்று கேட்டுக்கிறார் யோசித்து பார்த்தால் அவர் நம்மை வழிபடுத்துகிறார் என்னை நீ துறந்தது அல்ல என் வருத்தம் அது உனக்கு அவ்வளவு எளிதாக இருந்தது என்பதுதான் எனக்கு தாழ் உணர்ச்சியை தருகிறது ஒரு மனிதனை இவ்வளவு விசாரிக்க முடியுமா ஒரு நாள் உன்னை பற்றி அந்த நினைப்பை இதுதான் நிறைவு கவிதை என் பேச்சு நிறைவு கவிதை ரொம்ப நினைக்க கூடாதுங்கிறோமோ அதுதான் வரும் என்ன பண்ணலாம் மனுஷனுடைய கரங்களை சிறுவிரலை விரலை பிடித்துக் கொள்ளுங்கள் அந்த சிறு விரல் காட்டுகின்ற அந்த திசையில் இந்த கவிதை செல்கிறது உன்னை பற்றிய இந்த நினைப்பை எப்படித்தான் தடுத்து நிறுத்துவது மனம் பிறந்தவர்களை கட்டி வைக்கும் அதே மண்டப தூணில் தான் அந்த நினைப்பையும் கட்டி வைக்க வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறார் அந்த கவிதையை மனித மனம் விசாலமானது அது பல்வேறு விதமான விசித்திர தன்மை கொண்டது அதை விசாரிக்கின்ற பொழுதே அது நழுவி சென்றுவிடும் அதை பிடித்து கொண்டு வந்து எழுத்தில் வடித்து கொடுக்கக்கூடிய ஒரு மகா கவிஞனை இந்த காலம் நமக்கு கொடுத்திருக்கிறது என்றால் அவனை நாம் சரியாக கண்டுகொள்ள வேண்டும் பிரபஞ்சன் இறந்த ஒரு மாபெரும்

マジで。